சூப்பராட்டு மஞ்சள் பூசணி சாம்பார் வச்சுருக்காங்க. டிஃபன் சாம்பார் பண்ணியிருக்கேன். இட்லிக்கு, ஆப்பத்துக்கு, தோசைக்கு, சாதத்தோடு வச்சு சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். பாசி பருப்பு போட்டு வச்சிங்கன்னா பத்து இட்லி கொடுத்தாலும் பத்தாதுங்க. அந்தளவுக்கு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு மஞ்சள் பூசணி வந்து பாதியை நம்ம எடுத்துக்கலாம். கட் பண்ணி கட் பண்ணி எடுத்தாச்சு. இதை தோலை சீவிட்டு நம்ம பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. ஒரு டம்ளர் பாசி பருப்பு எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு பத்து வெங்காயம், பெரிய வெங்காயம் ஒரு பாதி வெங்காயம் போட்டிருக்கேன். ரெண்டு பச்சை மிளகா, ரெண்டு தக்காளிங்க, அப்புறமா மஞ்சள் பூசணி. இது கூட கொஞ்சம் கருவேப்பிலை தழையும் மஞ்சள் தூள், பெருங்காயத்தூள் எல்லாம் போட்டு கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் தண்ணி விட்டு நம்ம மூடி வச்சு ஒரு மூணு விசில் விட்டு எடுத்துடணுங்க. கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க, பொங்கி சாடாது. நான் சின்ன குக்கரு பொங்கி பொங்கி வரும், அதனால் கொஞ்சம் எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். பெரிய குக்கராக இருந்தாலும் நீங்கள் எண்ணெய் ஆட் பண்ணுங்கள், பொங்கி சாடாது. இப்போ அடுப்பில் வச்சாச்சு. சாம்பார் பொடிங்க, சக்தி சாம்பார் பொடி ஆட் பண்ணியிருக்கேன் ஒரு மூணு ஸ்பூன். தண்ணி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க, அப்போ தான் கட்டி இல்லாமல் இருக்கும். இதில் உப்பு போட்டுக்கிடலாம். இப்போ பருப்பு பூசணிக்காய் எல்லாம் நல்லா அவிஞ்சிருச்சு, ஏரும் இறங்கிருச்சு. ஓப்பன் பண்ணியாச்சு. நல்லா மலர்ந்து வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி மலர்ந்து வருங்க. மூணு விசிலில் எடுத்துருங்க. மஞ்சள் பூசணி உங்களுக்கு வந்து நல்லா குழைவாயிரும். அதேமாதிரி பாசி பருப்பும் ரொம்ப குழஞ்சிட்டுனா நல்லா இருக்காது சாம்பார். அதனால் இந்த மாதிரி திட்டு திட்டாக வச்சுக்கோங்க. இது நல்லா கடைஞ்சிட்டு நம்ம சாம்பார் கூட ஆட் பண்ணிடலாங்க. நல்லா கடைஞ்சாச்சு, ஆட் பண்ணியாச்சு. போதுமான அளவுக்கு தண்ணி விட்டு உப்பு போட்டு கொதிக்க வச்சிடணும். உப்பு போட்டுட்டேன்னா குக்கரை கழுவி கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணியாச்சு. மல்லித்தழை தூவி நம்ம கொதிக்க விட்டுக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை தழையும் போட்டுக்கோங்க. சாம்பார் நல்லா கொதிச்சிருச்சுங்க. கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய், கால் டீஸ்பூன் வெந்தயம், அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் சீரகம், ரெண்டு காஞ்ச மிளகாய், கொஞ்சமாக சின்ன வெங்காயம், கருவேப்பிலை தழை எல்லாம் போட்டு தாளித்து ஊற்றுங்க. சாம்பார் வந்து அட்டகாசமாக இருக்குங்க. எந்த சாம்பாருமே நீங்கள் வைக்க மாட்டீங்க, இனிமேல் மஞ்சள் பூசணி சாம்பார் தான் வச்சு சாப்பிடுவீங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டாட்டு பண்ணியாச்சு. எம்மி எம்மி சாம்பார் ரெடிங்க. லாஸ்ட்டில் கொஞ்சம் மல்லித்தழை தூக்கிக்கோங்க. அப்படியே இட்லியோட ஊற்றி சாப்பிட்டேன்னா பத்து இட்லி கொடுத்தாலும் இன்னும் வேணும்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட்டுங்க. மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.